Welcome to selfcare Tamil YouTube channel. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய முகப்பரு பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு தான் பார்க்க போறோம். இது வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். அதுக்கு முன்னாடி முகப்பரு வந்து எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனையில வந்து நமக்கு வந்து முகப்பரு ஏற்படலாம். அதே மாதிரி வந்து நம்ம அதிகமாக வாட்டர் வந்து குடிக்காம இருந்தாலும் வந்துட்டு முகப்பரு வந்து ஏற்படும். அப்படி நமக்கு முகப்பரு ஏற்பட்டா வந்துட்டு அந்த முகப்பரு மேல வந்து நம்ம வச்சு கிள்றதோ இல்லை வந்து அமுத்துறதோ அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் வந்து ஈஸியாக வந்து பிளாக் ஆயிரும். இதுதான் வந்துட்டு முகப்பரு வரக்கான மெயின் ரீசனா இருக்கு. ஸோ முகப்பரு வர்ற இடங்கள் பார்த்தா அப்படின்னா நம்மளோட முகத்துல தான் அதிகமாக வர்றதை நம்ம காணுவோம். மற்ற இடத்துல வர்றது எல்லாமே வந்து சூடுனால ஏற்படக்கூடிய வெக்கை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முகத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கன்னங்கள், நெத்தியில வந்துட்டு அதிகமாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து நம்மளோட ஃபேஸ் ஏற்படுறதுக்கு வந்துட்டு சில விதமான நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகளும் அது காரணமா இருக்கும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வந்து இதை பயன்படுத்துறப்போ வந்துட்டு கூடவே வந்துட்டு அதிகமான தண்ணியும் ஃப்ரூட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சம்மர் சீசன்ல வந்து ஏற்படக்கூடிய முகப்பரு, அதாவது வெக்கை அப்படிங்கறது வந்து எளிமையா நம்ம போக்கிக்கலாம். ஸோ இதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு கப்பு தயிர் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு வாட்டர்மெலன் வந்துட்டு அதிகமாக நீர் சத்து இருக்கு. நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா குளிர்ச்சியை வச்சுக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ஆலோவேரா வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஜெல் மாதிரி ஒரு பதத்தில் வராது. அதனால வந்துட்டு வாவோட ஆலோவேரா ஸ்கின் கேர் ஜெல்லை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து 99% பியூராக இருக்கும், ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது எப்படி வந்து செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு வாட்டர்மெலன் வந்து நம்ம மிக்சியில் போட வேணாம். ஜஸ்ட் வந்து ப்ரெஷ் பண்ணாவே வந்துட்டு ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டுட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபேஸை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு, இல்லைன்னா நம்ம ஆவி பிடிக்கிற மாதிரி வந்துட்டு ஃபேஸை ஸ்ட்ரீமிங் பண்ணி மேலே உள்ள இருக்க மேலே இருக்கக்கூடிய போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு இதை நீங்கள் ஃபுல்லாக ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒன் நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் வந்துட்டு ஐஸ் வாட்டர்லையோ இல்லை கொஞ்சம் நார்மலாக ஜில்லுன்னு இருக்கக்கூடிய வாட்டர்லையோ நல்லா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிங்கன்னா பிம்பிள்ஸ் எல்லாமே நமக்கு போயிடும். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.